Hi hello welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் இந்த பிரண்டையை வச்சு சூப்பராக ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சூப்பராக சட்னி ரெடி ஆகிடுச்சி. நான் இப்போ இந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணி சட்னி எப்படி செய்கிறேன், இந்த சட்னியோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நான் அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் ஒரு ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் 5-6 பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு 6-5 வரமிளகா, கலருக்காக ஒரு காஷ்மீர் சில்லி, இவங்க எல்லாத்தையும் நான் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். பொன்னிறமாக வறுபட்டதுக்கப்புறம் மிளகா எல்லாமே கருகிடும். அதனால் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இவங்கள நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இவங்க வறுபட்டுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவங்க கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை இப்போ நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பேரையும் நான் கட் பண்ணி நான் இந்த வறுபட்ட மிளகா கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இவங்கள நான் நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் கருகாமல் இருக்கும். இவங்களை நல்லா கிண்டி விட்டுட்டு நான் இப்போது சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த பதத்தில் உப்பு சேர்த்தேன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே ஈஸியாக டக்குன்னு வதங்கிடும். அதனால் நான் இந்த சட்னிக்கு தேவையான கல் உப்பு வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது நான் பிரண்டையை, சட்னிக்கு தேவையான பிரண்டையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்த பிரண்டையை இவங்க கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த ஸ்டேஜில் தான் கட் பண்ணி வச்சுருந்த பிரண்டையை க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பிரண்டையை ஒவ்வொன்றா உடச்சி அது மேலே இருக்கிற அந்த நார் எல்லாத்தையும் கத்தியால் சீவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த க்ரீன் கலரில் இருக்கிற நாரை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும்.
பாருங்கள், பிரண்டை சேர்த்து ஓரளவுக்கு நல்லா பிரண்டையும் வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காயும் கட் பண்ணி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். பாருங்கள், பிரண்டை நல்லா வதங்கிருச்சு, கலர் மாறிடுச்சு. வெங்காயம் தக்காளி பிரண்டை எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஃபேன் காற்றுல வைங்க, சூடு ஆறிடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. நான் இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டே சட்னிக்கு தேவையான உப்புலாம் சேர்த்தாச்சு. அதனால் நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா உளுத்தம்பருப்பு பொரியட்டும், கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருந்த சட்னியில் எடுத்து தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நான் ஆல்ரெடி கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னி பாருங்கள், தாளிச்சாச்சு. சூப்பராக சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்டா மூளை வளர்ச்சி நல்லாயிருக்கும். முதுகு வலி, மூட்டு வலி எதுவுமே இருக்காது. இதய சம்மந்தப்பட்ட நோய் எல்லாமே சரியாயிடும். நீங்களும் வீட்டில் வாரத்தில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.